கெனிஷாவால் பறிபோன வாழ்க்கை, உண்மையை போட்டு உடைத்த ஆர்த்தி ரவி. ஸோ என்ன நடந்துச்சு அப்படிங்கிறது இந்த வீடியோ நம்ம பார்க்கலாம். ஸோ ஆர்த்தி ரவி பார்த்தீங்கன்னா இப்போ வரைக்குமே ரவிமோகனோட இணைந்து வாழணும் அப்படிங்கிற எண்ணத்தில் இருக்கிறது அவங்களுடைய அறிக்கையில் நல்லாவே தெரிஞ்சுது. இது வரைக்கும் ஜெயம் ரவியை பற்றி கனிஷாவோட தொடர்பு படுத்தி ஆர்த்தி பார்த்தீங்கன்னா எந்த ஒரு பதிவுமே போட்டதில்லை. ஆனால் இப்போ முதல் முறையாக தன்னுடைய மௌனத்தை கலைத்து தங்களுடைய பிரிவுக்கான காரணத்தை சொல்லியிருக்கிறாங்க. அதாவது எங்களுடைய வாழ்க்கை இந்த நிலைமைக்கு வந்ததுக்கு காரணம் பணமோ பொருளோ அதிகாரமோ கட்டுப்பாடோ கிடையாது. மூன்றாவது நபராக வந்த ஒருத்தர் தான் எங்களுக்குள்ள விரிசலை ஏற்படுத்தியிருக்கிறாங்க. உங்களுடைய வாழ்வில் ஒளியை கொண்டு வந்தவர் அப்படிங்கிற மாதிரி சொல்லுற அவங்க எங்களுடைய வாழ்க்கையில இருளை கொண்டு வந்திருக்கிறாங்க. சட்டப்படி விவாகரத்து தாக்கல் செய்யறதுக்கு முன்னாடியாவே எங்களுடைய வாழ்க்கையில அவங்க வந்துட்டாங்க. அதுக்கு என்கிட்ட தேவையான ஆதாரங்கள் இருக்கிறதா ஆர்த்தி ரவி பார்த்தீங்கன்னா தன்னுடைய ஆதங்கத்தை வெளிப்படுத்தி சோசியல் மீடியாவில் ஒரு அறிக்கை ஒன்றையும் வெளியிட்டிருக்கிறாங்க. அதாவது கனிஷாவோட ரவி பழகிட்டு வந்ததுனால தான் தங்களுடைய குடும்பத்தில் பிளவு ஏற்பட்டதா ஆர்த்தி ரவி அதில் பதிவிட்டிருக்கிறாங்க. மேலும் ரவி வீட்டை விட்டு வெளியேறும்போது அவங்களுடைய பெற்றோரோட வீட்டுக்கு அவர் போகலை. எங்களுடைய வாழ்க்கையில் அதிக சேதத்தை உண்டாக்குன வீட்டோட கதவை தான் அவர் போய் தட்டுனார். இது எல்லாமே திட்டமிட்டு நடந்த சதி. இதுக்கு மேலே இந்த உறவை மறைத்து வைக்க முடியாது அப்படிங்கிறதுக்காக என் மேலே குற்றம் சுமத்தி வெளியேறி இருக்கிறாரு. இன்னும் நீதிமன்றத்தையும் சட்டத்தையும் நான் நம்புகிறேன், எனக்கான நீதி கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி நான் காத்திருக்கேன் அப்படிங்கிற மாதிரி வேதனையோட ஆர்த்தி ரவி பார்த்தீங்கன்னா அந்த பதிவில் வந்துட்டு போட்டிருக்கிறாங்க. ஸோ எனிவே இப்போ பார்த்தீங்கன்னா ஆர்த்தி ரவிக்கு ரசிகர்கள் பலருமே வந்துட்டு ஆறுதல் சொல்கிறாங்க. ஆர்த்தி ரவி ஜெயம் ரவியோட இணைந்து வாழணும் அப்படிங்கிற மாதிரி ஆசைப்படுறதுனால தன்னுடைய பிள்ளைகளுக்காகவாச்சும் ஜெயம் ரவி அவருடைய முடிவை மாற்றிக்கலாம் அப்படிங்கிற மாதிரியாவும் ரசிகர்கள் பார்த்தீங்கன்னா இப்போ கருத்துக்களை பதிவு பண்ணுறாங்க. ஸோ இனிமே இது குறித்த உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ஸில் ஷேர் பண்ணுங்கள்.